ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து கருவேப்பிலை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். சூப்பரான டேஸ்ட்டில் கருவேப்பிலை குழம்பு செய்ய போகிறோம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ குழம்புக்காக ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தப்பருப்பு. இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு ஓரளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுவட்டால் போதும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு ஆக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம இதை ஆற வச்சு நல்லா அரைச்சி வச்சுக்கலாங்க. நம்ம வறுத்ததெல்லாம் இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுதான் வடசட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதையும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 வரமிளகாய். இப்போ நான் இன்றைக்கி பூண்டு போடுறேன். நிறையா ஒரு 2 கட்டை அளவுக்கு நல்லா உரிச்சு வச்சுருக்கேன். அந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தாலும் கூட போடலாம். எனக்கு சின்ன வெங்காயம் எங்கிட்ட இல்லாதனால பூண்டு நிறையா போட்டிருக்கேன். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இதோ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடணும். மசிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கலாம். இதோ மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும் எண்ணெயிலேயே. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தா கருவேப்பிலை விழுதை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதோ இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதுங்க. நம்ம குழம்பு நல்லா சுண்டி வரும்போது நல்லா திக்னஸ் ஆயிரும். இது ஸ்லோலையே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், அப்பா திறக்கும் போதே கம கம கமன்னு வாசம் அடிக்குதுங்க. சூப்பரான கருவேப்பிலை குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது நம்மளுக்கு குழம்பா இருக்குது. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி பண்ணி இன்னும் கொஞ்சம் அப்படியே மேலால் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே சுண்ட வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. டக்குன்னு சுடுசோறு செஞ்சு இந்த குழம்பு ஊற்றி கிளறியும் கூட வச்சுக்கலாம் நம்ம. சூப்பராக இருக்கும். பாருங்க, நமக்கு சூப்பரான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அது குழந்தைங்களாம் கருவேப்பிலை தூக்கி போட்டுருவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. அது சுடுசாதத்தில் போட்டு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். Okay, bye.